வணக்கம் நண்பர்களே. சில நிறுவனங்கள் ஆர்என்டி அப்படின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் தனியாக வைத்திருப்பார்கள். ஒரு துறை தனியாக இருக்கும், ஒரு குழு, ஆர்என்டி ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட். அதாவது ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுடைய பணி என்னவா இருக்கும் அப்படின்னா, அவர்களுடைய ப்ராடக்ட், கம்பெனியுடைய ப்ராடக்ட் சந்தையில் எப்படி விற்பனை ஆகிறது, எவ்வாறு அது வாடிக்கையாளர்களால் நுகர்வோர்களால் அது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, த கஸ்டமர் அக்செப்டன்ஸ் எப்படி இருக்குது, அதில் ஏதேனும் குறைகள் வெளிவருகிறதா, அப்படி குறைகள் வந்தால் அதை எப்படி டெவலப் பண்ணுறது, அதை அந்த குறைகளை நீக்கி, மன்னிக்கணும், குறைகளை நீக்கி எப்படி நிறைவேற்ற நிறைவான விஷயங்களை டெவலப் பண்ணுறது, பாசிட்டிவ் விஷயங்களை டெவலப் பண்ணுறது, இதுதான் அந்த ஆர்என்டியுடைய வேலை. இப்படி ஒரு குழு ஒரு நிறு ஒரு நிறுவனத்தில் இருக்குமானால் அந்த நிறுவனங்களுக்கு நிதி அபாயங்கள் மிக மிக குறைவாகத்தான் இருக்கும். காரணம், இவர்கள் முதலிய சந்தையை அலர்ட் பண்ணிடுவாங்க, சந்தையினுடைய அபாயங்களை தெரிந்து கொள்வார்கள். இந்த சேல்ஸ் ஃபோர்காஸ்ட் என்று ஒரு டீம், இந்த சேல்ஸ் டீம் கொடுக்குறாங்க இல்லையா, சேல்ஸ் ஃபோர்காஸ்ட், அதாவது இவ்வளவு காலத்தில் இவ்வளவு விற்க முடியும் என்று எதிர்கால திட்டமிடல். அது வந்து யூக அடிப்படையில் அவர்கள் திட்டமிட்டு இருக்கிறார்களா அல்லது சந்தையினுடைய உண்மையான கள நிலவரம், இந்த கிரவுண்ட் ரியாலிட்டியோடு திட்டமிடுகிறார்களா என்பதை மிக மிக நுணுக்கமாக நாம் கவனிக்க வேண்டும் என்றால் இந்த ஆர்என்டி டிபார்ட்மெண்ட் முக்கியம். அதாவது சந்தை மார்க்கெட்டை அனலைஸ் பண்ணி டெவலப் பண்ணுறது. அப்போ இந்த மார்க்கெட்டிங் ரிப்போர்ட், இந்த சேல்ஸ் ரிப்போர்ட்டையும் நீங்கள் வந்து ஒரு வகையில் அதை ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணிடலாம், அனலைஸ் பண்ணிடலாம். எது இந்த ஆர்என்டி இருந்துச்சுன்னா, இந்த ஆர்என்டியும் இந்த சேல்ஸ் மார்க்கெட்டிங் டீம் சேல்ஸ் டீமும் கொடுக்கறத வச்சு தான் நீங்கள் அடுத்த திட்டமிடல்களை உங்களால் செய்ய முடியும். அது நிதி திட்டமிடல் என்று மட்டுமல்ல, வேறு சில மனிதவள திட்டமிடல்களையும் நீங்கள் செய்ய முடியும் செய்ய முடியும். இப்போ இருக்கிற ஆள்கள் இப்படி தான், இவ்வளோ தான் அவங்களுக்கு திறமை இருக்குது, இந்த திறமையை வச்சு நம்ம இவ்வளோ தான் கொண்டு போக முடியும். அப்போ திறன் மேம்பாட்டு இது எதுவும் வளர்க்க முடியுமா, அல்லது திறன் அதிகம் பெற்ற நபர்களை மாற்ற வேண்டுமா என்ற முடிவுகளையும் இந்த ஆர்என்டியை வச்சு தான் நீங்கள் எடுக்க முடியும். So the R and D department is very important. தொடர்ந்து வீடியோக்கள் பாருங்கள். இந்த பிஸ்னஸ் மார்க்கெட்டிங் சேல்ஸ் குறித்த வீடியோக்கள் பெறுவதற்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.